Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு சிஸ்டர் வந்து கிளாஸ் ஒயர் டென் ரோல்ஸும் பீட்ஸ் ஒரு த்ரீ கேஜியும் கேட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு பீட்ஸ்லையுமே கால் கிலோ கேட்டிருக்கிறாங்க. கிளாஸ் ஒயரு பத்து ரோல் கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்கும் இது போல் தேவை அப்படின்னா eight four eight nine seven five three nine eight six அப்படிங்கிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது கிளாஸ் ஒயரில் என்னென்ன கலர்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நல்ல ஒரு எல்லோ, அடுத்து ரெட்டு, நல்ல ஒரு dark green, white and pink. மொத்தம் அஞ்சு கலர், ஒவ்வொன்றுலையுமே ரெண்டு ரோல் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம பீட்ஸுக்கு போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கான்ட்ராஸ்டான கலரில் நல்லா ஒரு பிரைட்டான கலர் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்காங்க. இது எல்லாமே அவங்க கேட்டிருக்கக்கூடிய கலர்ஸ் தான். அடுத்து பீட்ஸ் பாருங்கள், ஒவ்வொன்றுமே கால் கிலோ கேட்டிருக்கிறாங்க. நல்லா ஒரு அழகான பிங்க்கு. இது நல்லா ஒரு பேபி பிங்கை விட இன்னும் லைட்டான ஒரு பீச் பிங்க்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு ஒயிட் கலர், இது இன்னும் கொஞ்சம் டார்க் பிங்க்கு, ஆரஞ்சு, நல்ல ஒரு அழகான வயலட் கலர், ரெட் கலர். எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டியான பீட்ஸ் ஃப்ரெண்ட், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே போல் நிறைய குவான்டிட்டி தான் வாங்கணுங்கிறது கிடையாது, நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு கூட வாங்கிக்கலாம். நல்ல ஒரு அழகான green, Pepsi blue, dark green. நான் எல்லாமே பேக் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி தான் உங்களுக்கு நான் பேக் பண்ணி நீட்டாக அனுப்பிடுவேன். ஸோ நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு தேவை அப்படின்னாலும் அந்த அளவுக்கு நாங்கள் பேக் பண்ணி அனுப்பிடுவோம். இது இல்லாமல் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ இவங்க கேட்டதை மட்டும் நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கும் இது போல் தேவை அப்படின்னா கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ரேட்டு எவ்வளோ, எப்படி வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், ஆர்டர் போடலாம் அப்படிங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் கேட்டு வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thanks for வாட்சிங். Thank you friends.